Hey guys, welcome back to my channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஓவில் மைக்ரோ டாஸ்க் வந்து ரியலாக நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அது எப்படின்றத பார்க்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் லாகின் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கிளிக் பண்ணதும் நமக்கு இது லோட் ஆகும். ஸோ பழைய மெம்பர்ஸ் பண்ணவங்களா இருந்தால் இது ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஞாபகம் இருக்குல்ல, பழைய நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. 20 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணணும். ஸோ கம்பல்சரி இது எல்லாமே பண்ணணும். மைக்ரோ டாஸ்க் யார் யாரெல்லாம் சூஸ் பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாமே எனபிள் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு பார்த்து டாஸ்க் முடிங்க. இந்த டாஸ்க்கு வீக்லி ஒன்ஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, கோ டு டாஸ்க் கொடுத்தேன். இதில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அமேசான் வெப்சைட் ஓப்பன் பண்ணணும். அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணி அந்த ப்ராடக்ட் டைட்டில் ப்ளஸ் டீட்டெயில்ஸ் அது தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அதை எடுத்து நம்மளோட ஃபேஸ்புக்கில் தான் போடணும், இன்ஸ்டாவில் போடவே கூடாது. ஃபேஸ்புக்கில்னா ஃபேஸ்புக்கில் மட்டும் போடுங்க. ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதில் போஸ்ட் போடுவோம் இல்லையா, நார்மலாக போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென் ரென் ரிவ்யூஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த ஹேஷ்டேகை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அது சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. அது எப்படின்றத பார்க்கலாமா? ஸோ அமேசான் ஓப்பன் பண்ணுறேன். அமேசான் ஓப்பன் பண்ணதும் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நம்ம சர்ச் பண்ணலாம். ஸோ நான் ஏர்பாட்ஸ்ன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் லிங்கே வர ஏர்பாட்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா அதில் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும் இல்லையா? ஸோ அது முதற்கொண்டு அதோட டைட்டில் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நான் இப்போ எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா உடனே ஃபேஸ்புக் போகிறேன், சரிங்களா? ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணால் க்ரியேட் பண்ணிவிடுங்க, சிம்பிள் தான். ஸோ ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு இதோட இமேஜை நம்ம போஸ்ட் போடணும். அது எப்படின்றத பார்க்கலாமா? ஸோ ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த இமேஜஸை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஜென்ரல் ரிவ்யூஸ்னு கொடுங்க. ஸோ கொடுத்துட்டு போஸ்ட் போட்டுருங்க. போஸ்ட் போட்டதும் உங்களுக்கு இந்த ஷேர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்பி லிங்க்குன்னு இருக்கும். அந்த லிங்கை காப்பி பண்ணிவிட்டு எஸ்பிஐ போர்ட்டலில் வந்து இங்கே டைட்டிலில் வந்து ஃபேஸ்புக் கொடுங்க. அந்த ஆப்ஷன்ஸில் வந்து ஃபேஸ்புக்கு கொடுங்க. சூஸ் டைப்பில் கொடுத்துட்டு இங்கே போஸ்ட் போட்டிங்க இல்லையா ஃபேஸ்புக்கில், அது அப்லோட் ஆகிருக்கும். ஸோ அந்த லிங்கை காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த லிங்கை வந்து கரெக்டாக காப்பி பண்ணிவாங்க. நம்ம என்ன சொன்ன மாதிரி ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்கை காப்பி ஆகிடும். அந்த லிங்கை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நான் மறுபடியும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக மறுபடியும் டைப் பண்ணிவிட்டு இந்த யூஆர்எல்லை இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆகிடும். உங்களுக்கு இன்றைக்கி உண்டான அமௌண்ட்டு ஆட் மேபி 50 ருபீஸ் ஆட் ஆகும், 50. ஸோ இந்த டாஸ்க்கு வீக்லி ஒன்ஸ் தான். ஸோ இன்றைக்கி பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் 6 நாள் 7 நாள் கழிச்சு தான், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் டாஸ்க்கு. கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.